சாய் உறவுகளுக்கு அனைவருக்கும் வணக்கம். வியாழக்கிழமை தோறும் நமது சேனல் சார்பாகவும் நமது சேனல் சாய் குழந்தைகளின் சார்பாகவும் ரோட்டோரம் அமர்ந்திருக்கும் வயதானோருக்கும் இயலாதோருக்கும் அன்னதானம் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். அன்னதானத்திற்கு ஆதரவு தரும் சாய் குழந்தைகள் தரலாம். ஓம் சாய்ராம்.
ஓம் வாராகி, ஜெய் வாராகி. என் செல்ல பிள்ளையே, என் தங்கமே, உன் அம்மாவாகிய உன் வாராகி தாய் வந்துவிட்டேன். பயப்படாதே, உன் பிரச்சனைகளை நான் தீர்த்து கொடுக்கிறேன். என் பிள்ளையே, எதை வேண்டி என்னை நாடி நின்றாயோ அதை நிறைவேற்றி கொடுக்க உன் அம்மா வாராகி என் அன்பு பிள்ளையான உன்னை தேடி வந்துவிட்டேன். இனி உன் வாழ்வின் இன்னல்களை நான் தீர்த்து கொடுத்து என் செல்ல பிள்ளையான உன்னை மன மகிழ்ச்சியாக வாழ வைக்கப் போகிறேன். என் அன்பு குழந்தையின் வாழ்க்கையில் எத்தனை துயரங்கள், எத்தனை கஷ்டங்கள், அத்தனையும் என் செல்ல பிள்ளையான நீ மீண்டு வந்துவிட்டாய். இனிமேல் உன் வாழ்வில் துன்பமென்பதே கிடையாது. இது உன் தாயின் சாதாரண வாக்கல்ல. உன் வாராகியம்மா உனக்காக சத்திய வாக்கு சொல்கிறேன். என்றும் என் வாக்கு பொய்யாகாது. என் பிள்ளையே, உன் அம்மா நான் உன்னோடு இருந்து உனக்கான நல்வழியை காட்டுவேன். நம் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறதோ, ஏன் இதெல்லாம் நடந்தது என்று முடிந்ததை நினைத்து குழம்பிக்கொண்டே இருக்காதே. சில நாட்களாக என் அன்பு பிள்ளையான நீ நீயாக இல்லை. உன் வாழ்க்கையில் என்ன செய்ய போகிறோம், எதை செய்கிறோம் என்று கூட தெரியாமல் என் பிள்ளையான நீ மனதளவில் யாரை நம்புவது என்று கூட உணராமல் தத்தளித்து வந்தாய். உன் பிரச்சனைகள் எனக்கு முழுமையாக தெரியும். என் அன்பு பிள்ளையே, நான் உன்னுடைய தாய், அது உனக்கு தெரியும் அல்லவா? பிறகு ஏன் பயப்படுகிறாய்? உன் வாழ்விலுள்ள அத்தனை இன்னல்களையும் நான் நிச்சயமாக தீர்த்து கொடுப்பேன். என்னை நம்பு. என்னை நம்பித்தானே என்னை தேடி வந்தாய். பிறகு ஏன் நடக்குமா நடக்காதா, நம்புவோமா நம்ப வேண்டாமா என்ற இருமனதில் இருந்து கொண்டுகிறாய்? என் பிள்ளையே, முதலில் முழுமையாக நம்பு. பிறகு பார், உன் வாழ்வில் பல மாற்றங்களை நீ நிச்சயம் காண்பாய். ஏமாற்றங்கள் உன்னை விட்டு விலகும். என் பிள்ளையே, மாற்றம் நிச்சயம். உன் வாழ்வில் மாறுதல்கள் நிறைய ஏற்படும். கலங்காதே. நம் வாழ்க்கை இப்படியே இருந்துவிடுமோ என்று எண்ணாதே. நிச்சயம் உன் தாயான வாராகி உன்னை அப்படியெல்லாம் தனியே தவிக்க விட மாட்டேன். நீ மகிழ்ச்சியாக, மன நிறைவோடு, மன நிம்மதியாக, சந்தோஷமாக வாழும் காலம் வெகு தொலைவில் இல்லை.
என் அன்பு பிள்ளையே, நீ பட்ட துன்பங்கள் அத்தனையும் உன் தாய் வாராகி நான் முறியடிக்கப் போகிறேன். முதலில் நீ தன்னிலை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன் நிலைக்கு வா. எல்லாரிடமும் எல்லாவற்றையும் சகஜமாக கூறி மனதில் பட்டதை பேசுகிறேன் என்று உன் சுக துக்கங்களை பிறரிடம் பகிர்கிறாய். என் பிள்ளையே, கண்திருஷ்டி உன்னை ஆட்டி படைத்து விட்டது. அனைவரும் உன்னிடம் பரிதாபப்பட்டு பேசுவது போல உன் இன்ப செய்தியை கேட்கும்போது மகிழ்ச்சியாக இருப்பது போல இருந்து கொண்டு நீ சென்ற பின் உன் முதுகிற்கு பின்னால் உன்னை ஆயிரம் குறை பேசுவர், உன்னை பார்த்து ஏங்குவர். இதெல்லாம் என் செல்ல பிள்ளையான நீ புரிந்து கொள்ளாமல் அவர்களிடமே சென்று மீண்டும் மீண்டும் நான் இப்படி இருந்தேன், இப்படி இருக்கிறேன் என்று உன் சுக துக்கங்களை பகிர்ந்து கொண்டே இருக்கிறாய். இவைதான் உன் கஷ்டத்திற்கு காரணம். கண்திருஷ்டி உன்னை ஆட்டி படைத்து ஓரிடத்தில் அமர வைத்து விட்டது. என் பிள்ளையே, இனியும் உன் தாய் வாராகி சொல்வதை தெளிவாக கேட்டுக்கொள். நான் கூறுவது போல என் செல்ல பிள்ளையான நீ உன் சுக துக்கங்களை, உன் மன வேதனைகளை, உன் மகிழ்ச்சியான செய்திகளை என்னிடம் சொல். நான் கேட்பதற்கு தயாராக இருக்கிறேன். பிறரிடம் சென்று உன் நம்பிக்கைக்குரியவரிடம் சென்று நீ கூறினால் போதும். ஆனால் நம்பிக்கை இல்லாதவரிடமும் சென்று உன் பிரச்சனைகளையும் உன் இன்பச் செய்திகளையும் நீ கூறுவதால் அவர்கள் உன்மீது கண்திருஷ்டி போட்டு உன்னை ஓரிடத்தில் அளவைத்து விட்டனர். என் பிள்ளையே, இனிமேலாவது உன்னை நீ மாற்றிக்கொள். உன் வாழ்க்கையை நான் மாற்றித் தருகிறேன். பயப்படாதே, நிரந்தரம் என்று எண்ணாதே. உன் வாழ்வு மலரும் காலம் வந்துவிட்டது. உன்னை செல்வ செழிப்பாக, சந்தோஷமாக, அதே நிம்மதியை கொடுத்து நான் நிச்சயமாக வாழ வைப்பேன். எதுவும் நிரந்தரமில்லை. தைரியமாக இரு. உன் வாழ்வு மாறும், வசந்தமாகும். அற்புதங்களை நடத்தி கொடுத்து என் செல்ல பிள்ளையான உன்னை மன நிறைவோடு நான் வாழ வைப்பேன். தைரியம் கொள். உன்னை காப்பது உன் தாயாகிய என்னுடைய பொறுப்பு. நீ வளமோடும் நலமோடும் மகிழ்ச்சியாக வாழ்வாய். இது உன் தாயின் சத்திய வாக்கு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி போற்றி.